வேலைக்காரனா? யார் இந்த மாதிரி எடுக்கிறது?
எடுத்துட்டாருன்னா மொட்டை அடிச்சிடணும்.
ஆ. ஜாபர் பாய் இப்படி எடுத்தால் மொட்டை அடிச்சுக்கிறீங்களா?
ஆமா.
என்ன சொல்கிறீங்க? காய்ஸ், ஃபைனலாக வந்து பிரியாணி முடிஞ்சிருச்சு. பிரியாணி வந்து ஓப்பன் பண்ண போகிறாரு துபாய் பாய். வா. ஃபஸ்ட்டு பிரியாணி எனக்கு தான் கொடுத்துருக்காரு பாய். அன்பா ஆவி பறக்க ஒரு பிரியாணி. இப்போ சாப்பிட்டு நான் வந்து டேஸ்ட் சொல்கிறேன். நம்ம கோயம்பேடு மார்க்கெட்டில் இருக்கோம். ஸோ கோயம்பேடில் வந்து பழம் வாங்க வந்திருக்கோம். ஸோ வந்து கோபி வந்து மஞ்சள் நீராட்டு விழாக்காக வரிசை வைக்கிறதுக்காக வந்து பழம் வாங்க வந்திருக்கோம் கோயம்பேடு மார்க்கெட்டுக்கு. ஸோ அதுதான் ஃபுல் வீடியோ இது. என்னம்மா அடிக்க வச்சுக்கிறாங்க. சென்னையில் பார்த்தா சரியான மழை. இந்த மழையில் நம்ம மார்க்கெட் வந்திருக்கோம். எதுக்காகனா கோபியுடைய ஃபங்க்ஷனுக்காக. மஞ்சள் நீராட்டு விழா. ஆ வா வா வா, உடனேலாம் வாங்க மாட்டோம்.
ஏய் கூப்பிட்றாருல.
கேட்டு
ஆ என்ன பழம் இது? சின்ன பழம்டா, இதை வச்சு பிரியாணி பண்ணுறாங்கடா.
ஏ காய் கிடையாது இது, இது பழம்.
ஆமாடா. ஆ அதான்டா, இதை வச்சு பிரியாணிலாம் பண்ணுறாங்கடா.
பிரியாணி கிடையாதுடா, இது பழம்டா.
அட யார்?
இது இது கிடையாது. அது அது அந்த பலாப்பழம் கிடையாது.
ஆ பலாப்பழம் தான்.
இது இது பலாப்பழம் கிடையாது, இது வேற.
அப்புறம் என்ன பழம் இது?
இது பேர் ஏதோ சொல்லுவாங்க.
ஆ
இது பலாப்பழம் கிடையாது.
அதே மாதிரி தானே இருக்குது.
ஆமாம், அதே மாதிரி தான் இருக்கும், ஆனால் பலாப்பழம் கிடையாது.
ஆமாம் ஆமாம், மரத்தில் ஏறி ஏறி பறிக்கிறான்ல, பார்த்துருக்கேன் வீடியோ நான்.
ஆ
ஆ இது என்ன பழம்டா?
Star fruit உச்சி.
எஸ்.
என்னடா பச்சை மிளகா மாதிரி இருக்குது. 100 ரூபா கிலோவா? 50 ரூபா தானே போட்டு வச்சுருந்தாங்க அங்கே. என்னடா இது? 2 கிலோ அங்கே 100, 2 கிலோ 100.
கொண்டாந்து விற்கிறவங்களே கம்மியாக நிற்கிறாங்க.
அப்பா ஆமாம்,
இங்கே 2 கிலோ 100 ரூபா போட்டு
ஆப்பிள் மாரி இருக்குதுடா சைஸ் அது. ஜவ்வாது.
எத்தனை கிலோ வாங்குறது?
ஆப்பிள் லூஸில் போட்டுக்க ஒரு 4 கிலோ 5 கிலோ.
டேய் டேய் டேய், என்னடா பண்ணுற? ஆ
ஒரே நிமிஷம் டேஸ்ட் பண்ணி பாரு.
டேய், அவன் எடுத்து காசு யார் தர்றது?
டேஸ்ட் பண்ணுறேன், நான் இங்கே வாங்குறேன். டேஸ்ட் பண்ணி பாரு.
வாங்குறியா நீ?
ஆமாம், 1 கிராம் கம்மி பண்ணிக்கலாம். டேஸ்ட் பண்ணி பாரு. ஏ யார் பையா வேஸ்ட்டாக போட்டுறாத, நல்ல பழமாக போடு.
வாரே வா, நல்லா இருக்குதுடா, சூப்பராக இருக்குது பழம்.
சூப்பராக இருக்கா?
ம் எவ்வளோ ஒரு கிலோ?
50 ரூபா. 2 கிலோ. 2 கிலோ 50 ரூபா. இது 2 கிலோ வேணுமா? 2 கிலோ வேணும். கொஞ்சம் பெரிய காய் போடு.
ஐயோ சட்டில் வந்துடா.
ஏய் 100 கிராம்.
எப்படி இருக்குது? எப்படி இருக்குது? எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கா? நல்லா சாப்பிடு.
ஏங்கப்பா, ஊறப்பட்ட பழ கடை எங்கே தான் இருக்குது.
ஆமாம், இதான் மார்க்கெட்டு.
உள்ளில் தான் இருக்குது. நான் அவரை திட்டிகிட்டே போட்டால்.
இது வந்து வெஜிடபிள் மார்க்கெட்டு, காய்கறி. Welcome back to our channel. So ரொம்ப நாள் கழிச்சு நான் இந்த வீடியோ எடுக்கிறேன். அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, எங்கள் அண்ணனுடைய பொண்ணு கோபிகாவுக்கு வந்து மஞ்சள் நீராட்டு விழா. ஸோ அதுதான் வந்து இந்த ஃபங்க்ஷன் வந்து ரொம்ப கிராண்டாக பண்ணுறாங்க அண்ணன். ஸோ அது வந்து ஃபஸ்ட்டு இந்த என்ன வீடியோ நான் பார்க்க போகிறேன்னா வச்சுக்கோங்க, அந்த ஃபங்க்ஷனுக்கு பிரியாணி செய்கிறதுக்காக துபாயிலேருந்து வர வைக்கப்பட்ட ஒரு பிரியாணி மாஸ்டர். ஸோ அவர் தான் பிரியாணி பண்ண போகிறாரு. ஸோ அதை வந்து ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா துபாயிலேருந்து ஒரு மாஸ்டர் வர வச்சு அவருக்கு வந்து எப்படி சொல்கிறது, அங்கேருந்து டிக்கெட் போட்டு வர வச்சு பண்ணணுன்றதுக்காக, அது எப்படி சொல்கிறது, வந்தவங்க வந்து சாப்பாடு என்ன எல்லா ஃபங்க்ஷனும் சாப்பாடு தான் பெருசாக பேசுவாங்க. ஸோ நம்ம சாப்பாடு வந்து பயங்கரமாக கொடுக்கணும் அப்படின்றதுக்காக துபாயிலேருந்து வர வச்சிருக்கோம். ஸோ அவர் தான் பிரியாணி பண்ண போகிறாரு. ஸோ அவர் என்னென்ன பண்ண போகிறாருன்றதை தான் இந்த வீடியோ பார்க்க போகிறீங்க. ஸோ அதுக்கப்புறம் ஒன் பை ஒன்னாக என்னென்னன்றது பார்ட் பார்ட்டாக கண்டிப்பாக பார்க்க போகிறீங்க. அண்ட் கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். நம்ம வந்து பிரியாணி பண்ணும்போது நம்மளுக்கு அது யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸாக கூட இருக்கலாம். ஸோ வந்து கண்டினியூஸாக இந்த வீடியோ பாருங்கள். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிரியாணி செய்யறதுக்கு வந்து வட்டா வச்சாச்சு.
அவருடைய மாமா தாய் மாமா. ஆமா,
ஜாபர் பாயோட தாய் மாமா
துபாய் கிட்ட போனாரா?
வந்து 1.5 மாதம் தான் ஆகுது.
துபாயிலேருந்து.
துபாய் ரிட்டர்ன் அவர்.
துபாய் பிரியாணி.
டேய், ஏன்னா எப்போ காமிச்சாலும் என் மூஞ்ச மட்டும் ஒரு மாதிரியாவே காமிக்கிறீங்க. நல்லா தான் காமியேன்.
கேமரால என்ன தெரியும் அதானே தெரியும்.
வீட்டில் கட் பண்ணி கவலைப்படாத. அம்மா செட்டி மட்டும் ஒன்று எடுக்கிறோம், பிரெட் போடும்.
நானும் ஒரு யூடியூப் செலிபிரிட்டியாக மாறணும்னு நினைக்கிறேன்.
எதுன்னு பார்த்து எடுத்துக்கலாம். எதை
டேய் டேய், ஆமாண்டா, அவர் பண்ற மாதிரி தான் இவரும் பண்றாரு.
எல்லாத்தையும் கொட்டிட்டா? பட்டை இல்லாமல் ஏலக்காய் கொட்டிட்டா?
சரி, ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றி அந்த மாதிரி தானே பண்ணுவாங்க.
இல்லடா, அவர் அப்படிதான் பண்ணுவாரு.
இல்லை இல்லைண்ணா,
ஆ,
அவர் இப்படிதான் பண்ணுவாரு, அப்படிதான் பண்ணுவாரு.
வெங்காயம் அந்த மாதிரி தான்.
இப்போ என்ன பண்ணுவீங்க நீங்கள் இதை போட்டு?
டேய், எல்லாத்தையும் மொத்தமா போட்டு எண்ணெய் ஊற்றி கொதிக்க கொதிக்க வச்சிருவாரு. அவ்வளோதான், அவ்வளோதான்.
அவ்வளோதானா?
வதக்கணும் 3/4 மணி நேரம் ஆகும்.
அதான் வதக்கம் தான். இது ஃபஸ்ட்டு எண்ணெய் போட்டு அப்படி தானே பண்ண முடியும். இதுனா புதுசாக இருக்குது. ஆ,
எண்ணெய் போட்டு செய்யக்கூடிய பிரச்சனை இல்லை, ரெண்டுமே ஒன்று தான்.
ஏய் ஓடுறா நீ ஜபார் பாய், ஓடுறா நீ.
சில பேர் வந்து எண்ணெய் போட்டுட்டு வதப்பாங்க, சில பேர் வெங்காயம் போட்டு வதப்பாங்க.
ஆ
ஏன்னா அந்த நீரோட வாட்டர், அதில் இருக்கிற வாட்டரோட நீர் வந்து வெளியில் வரும்.
ஓஹோ,
இது போட்டவொடனே எடுத்துருவாரு.
சொல்லுங்க. இது 3 பீஸ் இருக்குன்னு நினைக்கிறேன்.
இல்லை இல்லை, சரி, இந்த உள்ள மண் வரும்.
அதுக்கு தான் அதை எடுக்கல. அவன் என்ன சொல்லிக்கிறான்?
இந்த நறுமண கொத்து இருக்குல்ல, உள்ள மண் இருக்கும்.
ம்
அது இதுலேருந்து தானே எடுக்கிறாங்க, மரத்துல
மரம் மரம். இது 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 கூட கேன்சர் வர வரைக்கும் தான். இது வந்து பட்டை பட்டை, இந்த பட்டை வந்து ஒரிஜினல் எடுக்கணுமா?
நிறைய வரும்.
இது வேற மாதிரி.
தெரியுதா?
இந்த அண்டா, அந்த நம்ம அந்த பழைய காலத்துக்கு ஒரு அண்டா செய்ய மாட்டோம், அந்த ஒரு கொடுங்கா ஒரு அண்டா, அதில் தான் செய்வார் அவர்.
இது அண்டா கிடையாது,
அது பேர் வேறு ஏதோ.
செம்பு.
அதான் செம்பு. அதுவே அண்டா அந்த பேரே வேறு அதுக்கு.
தேக்ஸா சொல்லுவோம், தேக்ஸா.
ஜெயிச்சா இல்லைண்ணா அது.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இப்போ வந்து ஆ ஆ ஆ
வறுத்துறோம். வறுத்துட்டு அதுக்கப்புறம் வீடியோ எடுக்கிறேன். ஏய்
நீ தானே இப்போ சொன்ன மாஸ்டர் மாரி சொன்ன. மாஸ்டரே இங்கே இருக்க. சொல்லுங்க மாஸ்டர்.
பிரெட்டை வறுத்துட்டு அதுக்கப்புறம் சர்க்கரை எடுத்து ஒரு பாத்திரம் போட்டு அளவான தண்ணி போடணும்.
ஆ ஓகே. ஆ ஆ
அந்த அளவுனா ஒரு பிரெட்டுக்கு அந்த கணக்கு பார்த்தா நம்ம ஒரு 10 பிரெட்டு செய்கிறோன்னா ஒரு 5 தண்ணி வரும். அந்த 5 லிட்டர் தண்ணி கரெக்டான தண்ணி வச்சுக்கணும். வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த பிரெட்டை ஊறிடும். அது வந்து இல்லைன்னா 5 லிட்டரில் ஒரு 4 லிட்டர் வச்சிங்கன்னா சர்க்கரை பாவும் அந்த தண்ணியும் கல் மாதிரி ஆக்கிடும்.
ஓகே.
மற்றபடி எதுவுமே கிடையாது. ஒரு ஆரம்பிச்சுங்க வறுக்கிறதுக்கு.
ஃபஸ்ட்டு வந்து வறுத்து எடுத்துக்கணும்.
ஆமாம், வறுக்கணும். அதுதான் முதல் வேலை.
மொத்தம் பார்த்தீங்கன்னா 5 ஆடு உள்ளே வெட்டிட்டு இருக்காங்க. உள்ள ஆடு வெட்டிட்டு இருக்காங்க. மொத்தம் 5 ஆடுல இந்த 2 ஆடு இங்கே இருக்கு.
இது துபாய். துபாயில
எஸ் பாருங்க,
எங்க கிடைக்குங்களா சொல்லிக்கலாம் இல்லைங்களா? அங்கேயே போய் வாங்கிட்டு வந்துருப்போம் இல்லையா?
பேக்கரியிலே கிடைக்கும். ஆனால் பேக்கரியில் அந்த
மாமா என் கையை பாரு, சக்கரை போய் ஓட்ட.
தேவா போடு போடு போடு. என்ன பண்ணுறது? கை வந்துச்சா கவர்.
கஸ்டமர் ஓகேவா? கஸ்டமர் எல்லாம் ஃபினிஷ் ஆகிட்டே இருக்கீங்களா? ஓகேவா?
பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சிக்கன் 65க்கு வந்து வாங்க வந்திருக்கோம். 20 கிலோ கட் பண்ணிட்டு இருக்காங்க.
போதும் பாட்டுறா.
நம்ம துபாய் பாய் ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பிரெட் அல்வா பயங்கரமாக பண்ணிட்டாரு. இப்போ தான் ஜஸ்ட் நான் டேஸ்ட் பண்ணேன். வேறு லெவல் பண்ணியிருக்காரு பிரெட் அல்வா. அப்படியே வா. ஏடா தண்ணி சுடு தண்ணி, ஏடா சுடு தண்ணி வச்சுருக்கீங்க?
அதானே ஊற்றணும்.
அரிசி
அரிசி அரிசி இது வடி பிரியாணி.
அப்படியா மாஸ்டர்?
அவர் வடி பிரியாணி தான் செய்வார்.
ஏய் பேஸ்டர் ஆல்ரெடி.
என்னடா ஒரு அசிஸ்டண்டா சேர்ந்து
ஆ ஏய் 7:30 மணிக்கு போனால் அங்கே யார் இருக்கிறது, என்ன கதை இருக்கு?
ஃப்ரை பண்ணவும் முடியாது. அதனால் இதில் போட்டோன்னா ஃபுல்லாக அழுக்கெல்லாம் எரிஞ்சு எரிஞ்சு சாம்பலாகி வெளில கீழே உட்காந்து.
இந்த ஜல்லிக்கரண்டி உள்ளே போடுறதுக்கு ரகசியம் இதானா?
கழுவிட்டு வா, கழுவிட்டு வந்து மூடி விடு, கட்டி மூடி விட்டுரு, வரமா மூடி விட்டுரு.
கீழே தொடணும்.
இது மோர், இது இது மோர்.
ஆ அந்த அளவுக்கு நல்லா இல்லை.
இது
கடையில் விற்கிறது டேஸ்ட் ஏன் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, நம்ம வீட்டில் செய்கிறது ஏன் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது மாஸ்டர்?
கடையில் இருக்கிறது அஜினமோட்டோ போடுவாங்க.
அதனால தான் டேஸ்ட்டா
நாங்கள் அஜினமோட்டோ இல்லாமல் போடுவோம். நாங்கள் எந்த விஷயத்துலையும் அஜினமோட்டோ போட மாட்டோம்.
போகிறதில்ல?
எங்களுக்கு பிடிக்காதது இது வந்து பன்னி இறைச்சியில் தான் செய்கிறாங்க.
ஓகே, அதுவா?
ஆமாம், அது ஒரு மெடிசன். அது மெடிசன் தான். சில பேருக்கு வந்து நம்மளுக்கு பிடிக்காது. ஹலால் கிடையாது, ஹராம்.
அப்படியா? அஜினமோட்டோ ஹலால் கிடையாதா?
ஹராம் ஹராம் ஹராம், அது ஹலாலே கிடையாது.
ஓ,
ஓகே, எலுமிச்சம்பழம் வாங்கினா வெடிக்க தேவையில்லை.
ஆஹா, புளிப்பு அதில் இருக்கும்.
ஓகே,
வெனிகரும் அதுவும் உங்களுக்கு அது கெமிக்கல் தானே. இது ஒரிஜினல் பழம்.
கரெக்டு. ஓகே,
தயிர் நம்ம தயாரிக்கிறது கம்பெனியோட இது. அரிசி மாவுனா உங்களுக்கு வந்து அந்த ஜவ் ஜவ் மாதிரி வராது, கொஞ்சம் ஸ்டிப்பாக இருக்கும், மொர மொரப்பாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் சாஃப்டாக இருக்கும்.
மொரமொரப்பாக ஒரு கிறிஸ்பாக இருக்கும், கிறிஸ்பியாக இருக்கும். தேவையான அளவு சால்ட்,
ஆ, தேவையான தயிர்
கலர் பவுட்ரு இல்லையா?
கையில் கலக்க வேண்டிய அவசியம் இல்லை.
முன் கரண்டியில் கலக்கலாம். இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக கலக்கலாம். கையில் முள்ளு குத்தும் முள்ளு போட.
மசாலா பாட்டுக்கோ. ஆமாம் ஆமாம்,
ரப்பர் மாதிரி. ஆ, ஹே, கையில் உடைக்கிறேன் பாடுறா பஞ்சா.
ரப்பர் மாதிரி இல்லைண்ணா, ரப்பர் மாதிரி கிடையாது அது.
பயங்கரமாக எடுத்துட்டா பாய் பிரியாணி. இப்போ எல்லா மாஸ்டருமே வந்து அந்த யூனிட்டி அட்ரஸ் தான் கேட்குறாங்க. ஏன் இந்தியா கேட்டு அவ்வளோ அரிசி இருக்குது, ஏன் எடுக்க மாட்டேறீங்க?
அது ஏன் எடுக்க மாட்டோம்னா, இந்தியா கேட் சூப்பர்லாம் அப்போ இருந்த காலம் வேறு, இப்போ இருக்கிற இந்தியா கேட் சூப்பர் வந்து வேறு.
ஆ கரெக்ட், அது கொஞ்சம் உடையுது.
அது உடையுது. ரெண்டாவது ரைஸுக்கு குவான்டிட்டி கம்மி, அதுக்கு இது குவான்டிட்டி இப்போ அதிகமாச்சு.
ஓகே, அப்படியா?
ஆமாம், இதில் உதிரி அதிகமாக, உதிரி அதிகமாகும்.
ஸோ அதனால தான் யூனிட்டி போடுறீங்களோ? ஆ ஆ,
உபரி உபரி.
ரொம்ப ரொம்ப உபரி ஆகும்.
இது ஓகே.
இது ரொம்ப உபரி ஆகும், அது உபரி கம்மியாகும்.
ஸோ அதனால தான் வந்து யூனிட்டி போடுறீங்க.
ஆனால் இது எல்லாமே பாயில் அரிசி தான் இல்லை?
கண்டிப்பாக துபாயில் நீங்கள் போடுறீங்க. தம்பி உன்னால் நான் துபாய்க்கு போட்டுனா சொல்ல போகிறீங்க. இல்லை, இப்போ இவர் பண்ணுறாருல்ல, இவர் டேஸ்ட் எப்படி?
ஒரு நாள் யார்? ஜப்பார் பையா?
ஆ, ஜவர் பாய்.
ஜப்பார் பை டேஸ்ட்டு அதான் நம்மளோட நேச்சுரல் டேஸ்ட் தான், வேற என்ன?
ஆ, அந்த அளவுக்கு பெரிய ஒரு இது கிடையாது இல்லை.
அதெல்லாம் அந்த இல்லை, அந்த அளவு கிடையாது.
நார்மல் டேஸ்ட் நம்ம எப்படி இருக்கோம் அதுதான்.
அவரெல்லாம் கற்றுக்குட்டி, அவரெல்லாம் கற்றுக்குட்டி.
ஆ, கற்றுக்குட்டியா?
நாங்கள் கற்றுக் கொடுத்தது அவருக்கெல்லாம்.
வேற லெவலையா?
அவரெல்லாம் வெளியில் சொன்னார்னா அவருக்கு தான் அசிங்கம் கண்டிப்பாக.
ஆ, தொழில் கற்றுக்கிறது நீங்கள் தான், தொழில் கற்றுக்கிறது நீங்கள் தான்.
ஆ, நாங்கள் தான். நாங்கன்னா முதல்ல ஆதா மார்க்கெட் ஹயாத் பாய் கிட்ட இருந்தார்.
ஆ
அப்புறம் இப்போ எங்ககிட்ட கொஞ்சம் கற்றுக்கிட்டாரு.
ஆ,
எங்ககிட்ட கற்றுக்கிட்டாருன்னு நிறைய கற்றுக்கிட்டார்.
நிறைய கற்றுக்க டெக்னிக்கல் எல்லாத்தையும்.
அதெல்லாம் கற்றுக்கிட்டாருன்னா துபாயில் இருக்க மாட்டார், அமெரிக்காவில் போய் உட்காந்துருப்பார்.
அப்பா.
அதெல்லாம் கற்றுக்கணும்னா போகணும்.
ஆ
ஹயாத் பாய் கிட்ட வேலை மட்டும் தான் கற்றுக்கினார் தவிர மற்ற விஷயத்தை எதுவுமே கற்றுக்கல அவர்.
ஆ, அந்த மாதிரி விஷயம் கற்றுக்கல.
ஆஹா, எல்லாம் கற்றுக்கிட்டாருன்னா அவன் தான்.
நேர்மை, கண்ணியம், மக்களை மதிக்கிறதுலாம் கிடையாது.
ரிஸ்க்.
ஹலோ. ஆ
பேட்டி பேட்டி கூட்டு.
நான் கொடுத்துருவேன்,
அண்ணா நல்லா பிடிச்சிங்க
ஆ
நான்லாம் கவலைப்பட மாட்டேன்.
அண்ணா. அவர் பிடிக்கிற மாதிரி பிடிங்கண்ணா, அதானே கரெக்டாக பிடிக்கிறாரு.
அப்போ போடுறேன் இருங்க.
போத வழுக்கிறோம்.
இல்லை அவன் கரெக்டாக
ஜாபர் பாய் இந்த மாதிரி வந்து இவர் இது பண்ணிட்டான்னு போட்டு விட்டுறேன். ஆஹா, இதுதான் மெயின் மேட்ரே.
இதுவாவா இதுவா
போய் தான்
இதுவா தூக்கு.
பொறிமா பொறிமா பொறிமா.
கையை கையை இந்த கையை கையை இருக்கு, இந்த கை இருக்கு இருக்கு.
ஆ
ஆ தூக்கு. ஆ விடு விடு.
ஆ my God. ஆ
5-6 பேருக்கு கற்றுக் கொடுத்தேன், அவங்க நல்லபடியாக இருக்கிறாங்க.
ஆ
அவ்வளோதான் எனக்கு வேணாம் தவிர இந்த பணம் ஆசை அந்த ஆசைலாம் கிடையாது. பண ஆசை இருக்கணும்னா எப்போ நான் பெரிய ஆளாக இருக்கலாம். பண ஆசை பற்றி
சீட்டர் அவர். ஆ ஆ ஆ
ஆனால் இருந்தது அவர்கிட்ட இருக்கிறதெல்லாம் வேலை கேட்டு வந்தவங்க தான். சப்ஸ்கிரைபர்லாம் கிடையாது.
ஓ, வேலை கேட்டு வந்தவங்களா? இல்லை, அவர் தானே சொல்கிறாரு எல்லாமே சப்ஸ்கிரைபர் தானே வேலைக்கு வச்சுருக்கேன்.
சப்ஸ்கிரைபர்லாம் கிடையாது. சப்ஸ்கிரைபரே கிடையாது. சப்ஸ்கிரைபர் தான் வேலை தேடி வந்தவங்க தான்.
அப்படியா?
ஆமாம்,
அவர் எல்லா வீடியோலையும் எல்லாம் சப்ஸ்கிரைபர் தான் எனக்கு
இந்த
அப்படின்னு சொல்லி தான் போட்டுருக்கிறாரு.
அது வேணாம். ஆ
அவர் சப்ஸ்கிரைபர் தான் வேலைக்கு வச்சுருக்கேன், எல்லாம் வேலை தேடி வந்தவங்க தான்.
இல்லை, வேலை தேடி வந்தவங்க சப்ஸ்கிரைபர்லாம் கிடையாது.
ஒரு நிமிஷம் வச்சு நல்லா ஃபோட்டோ எடுத்துக்க. சுப்பார் பாய் மாதிரியே இருக்காரு.
ஏய், அதால் தானே அவர் எடுக்கிறேன். அவர் அப்படியே பேசிக்கிட்டு அப்படியே இருக்கடா. அவர் சொல்லலாம் நம்மளுக்கே தெரியுது, நம்ம தானே கேட்டோம்.
சப்ஸ்கிரைபர் அவர் வேலைக்கு வைக்கணும்னா எவ்வளோ பேர் அவரை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க, எல்லாரையும் அவர் வேலைக்கு வைக்கணும்.
இல்லை, அவர் அப்படி தான் சொன்னார்.
ரெண்டு ஆமாம், இந்த துணி போட்டு வடிச்சிருவோம். வடித்தோன்னா ஒரே தம் போடுறதுக்கும் வித்தியாசங்கள் உண்டு.
ஆ ஆ ஆ ஆ
தண்ணி கட்டி ஒரே தம் போடலாம். இதை வடித்து போட்டோன்னா வடி வந்து சென்னை ஸ்டைல்.
எல்லாம் போய் பித்தலாட்டம் சொல்லி வச்சுருக்காரு, சப்ஸ்கிரைப் போட்டா அப்படின்ட்டு. அதுக்கு ஒரு நாள் சம்பளம் கொடுக்கறது கிடையாது.
அது
ஆனால் அவங்க எம்ப்ளாயெல்லாம் பயங்கரமாக போஸ்ட் கொடுக்குறாங்களே வீடியோக்கெலாம்.
யாரு எல்லாம் போஸ்ட் கொடுப்பான்.
ஆ ஆ
பணத்துக்காக எல்லாமே பண்ணுவான். பணத்துக்காக எது வேணா பண்ணுவான்.
ஆ நல்லா பார்த்துக்கிறாரமே.
நேர்மையாக செய்கிறான்னு சொல்ல சொல்லுங்க, நேர்மையாக செய்கிறான்னு சொல்ல சொல்லுங்க.
ஆ
எவனா செய்கிறான்னா நான் ஒத்துக்கிறேன்.
ஆ ஃப்ராடு
எல்லாம் செய்.
பாட்டி.
45,000 சம்பளம். நான் 60,000 கேட்டேன்.
ஆ ஆ
அங்கே போட்டு 45,000 சம்பளம் போட்டாங்க.
ஆ ஆ
அதே 1,50,000 சம்பளம் பேலன்ஸ் வரணும். நான் சேர்த்து வச்சேன் காசு.
ஏன் மாதம் கொடுக்க மாட்டாரு?
இல்லை, மாதம் 45,000 கொடுப்பாரு.
ஆ
நான் சேர்த்து வைப்பேன் 15,000 15,000.
அவரு அவர்கிட்டயே.
அவர் அந்த காசு 1,20,000 வரணும்.
ஆ
காசு நான் வேலை செஞ்சு அங்கேருந்து ஒரு மாதம் விட்டு வந்தல ஒரு 40,000 ரூபா வரணும்.
ம் ஆ
டோட்டல் அமௌண்ட் வரணும்.
ஸோ 1 லட்சத்துக்கு 2,20,000 ரூபா இப்போ.
2,20,000 ரூபா வரணும் காசு.
பாவா இருப்பான் பாருங்க, பாவா தூக்கிறீங்க. ஆமாம், பாவா தூக்கிறீங்க. ஏ பையா, பிரியாணி கற்றுங்கிறது,
இந்த மாதிரிலாம் எடுத்தாங்கன்னா
ஆ
பிரியாணி செய்யறதுக்கு கற்றுனுக்கிறியா?
அவன் வேலைக்காரன்.
இந்த மாதிரி எடுத்தால் வேலைக்காரனா?
ஆமாம், ஜப்பார் இப்படி எடுத்துட்டாருன்னா மொட்டை அடிச்சிடணும்.
யார் இந்த மாதிரி எடுக்கிறது? ஆ ஜாபர் பாய் இப்படி எடுத்தால் மொட்டை அடிச்சுக்கிறீங்களா?
ஆமாம், அவர் எடுத்துட்டாருன்னா மொட்டை அடிச்சிடணும்.
என்ன சொல்கிறீங்க?
இந்த மாதிரி கை விட்டு
எடுக்க மாட்டாரா? அவர் எப்படி ஜல்லிக்கண்டியா?
கரண்டியா
ஆ வடிக்கிறதோ?
அதெல்லாம் அவங்கெல்லாம் நெருப்புலெல்லாம் வேஸ்ட்டுங்க.
நெருப்பில் வெந்தாதாங்க பிரியாணி.
குத்து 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 குத்து. ஆ துணி எடுக்க புடி புடி புடி. சரி விடு விடு. அவ்வளோ வந்து இல்லைடா வராதுடா.
தம் பிரியாணி.
அப்படி போ, திரும்ப திரும்ப.
மெதுவாக ஒரு கை விடு, ஒரு கை விடு, ஒரு கை தூக்கு தூக்கு, ஒரு விடு.
கற்றுக்கிறியா பிரியாணியை? அடுத்தது ரைத்தா.
ரைட்டா ரைட்டா போகணும்.
இல்லை பிரியாணிக்கு அவ்வளோதானா? வேலை முடிஞ்சு போச்சா?
பிரியாணிக்கு வேலை முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான்.
இருக்குண்ணா இருக்குண்ணா.
வேலை ஒன்றும் இருக்கா
எவ்வளோ வேலை இருக்கு?
பிரியாணிக்கு? இனிமேல் தான் வேலையே.
பாவா ரெடி ஆகிட்டு போவான் தானே? ஹே ரெடி ஆகிட்டு போவான் தானே?
இது
அவ்வளோதான், பிரியாணி முடிஞ்சிச்சா? இனிமேல் என்ன பண்ணணும் அடுத்தது?
தம் போட்டாச்சு.
தம் போட்டாச்சு, அவ்வளோதான்.
ஆமாம், அரை மணி நேரம்,
எவ்வளோ நிமிஷம் கழிச்சு எடுக்கணும்? அரை மணி நேரம்.
20 மினிட்ஸ் அவ்வளோதான்.
20 மினிட்ஸ் இருந்தால் முடிஞ்சு போச்சு பிரியாணி.
ஒரு 5 புள்ளிட்டா.
அவ்வளோதான்.
ஓகே, அதான்.
டெக்னிக் தான்டா இது.
பாய், எதுக்கு உப்பு போடுறீங்க?
கங்கு அதிகமாகும், கங்கு
ஆ,
நம்ம டெக்னிக் தான்டா.
கனல் அதிகமாகும், சாம்பல் ஆகாது, அதுக்கு தான் உப்பு.
சாம்பல் ஆகாது சீக்கிரமா. ம் அங்கே
சொல்லு பாய், எப்படி அவருக்கு போய் துபாயில் ஓப்பன் பண்ண தோணுச்சு?
அவரா?
ஆ
அவர் வந்து அங்கே ஒருத்தர் இருந்தார், சமீர் பாய் சொல்லி ஃப்ரெண்டு, அவர் ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டு.
ஆ ஆ
அவர் மூலியமாக தான் எல்லாமே அவர் முயற்சி எடுத்தார், எல்லாமே ரெடி பண்ணார்.
ஆ
அவர் இல்லைன்னா அங்கே அந்த வேலை நடந்திருக்காது. துபாயில் என்னன்னு சொல்லி கூட தெரியாது.
ஆ அங்கே ஒருத்தர் ஹெல்ப் பண்ணார்.
அங்கே ஒருத்தர் ஹெல்ப் பண்ணார்.
ஆனால் அவருக்கு ஐடியா வந்திருக்கு துபாயில் போய் வைக்கணுன்றது. ஏன் இங்கே சென்னையில் எவ்வளோ இருக்குது, தமிழ்நாடு எவ்வளோ இருக்குது?
ஐடியா அப்போதுலேருந்து ஐடியா தான்.
ஓ, துபாயில் வைக்கணுன்றதா? ஓ ஆ ஓ, பிளானில் தான் இருந்தார் அவர் துபாயில் போய் வைக்கணுன்றது.
ஐடியா ஐடியாலாம் இருந்துச்சு. ஆமாம் ஆமாம், அதெல்லாம் எது உண்மை இருக்குது அது கரெக்டாக சொல்லு, பொய் சொல்லு, அதெல்லாம் ஓகே.
ஆ ஸோ துபாயில் பண்ணுறது இங்கே சென்னையில் தமிழ்நாடு பண்ணுறது ஐடியா இல்லை.
ஆமாம், இப்போ இங்கே கூட செய்கிறாரு.
ஆ
அவர் மேனேஜர் ஒருத்தர் இருக்கார்,
ஆ இங்கே கடை இருக்கா அவருது?
தாம்பரத்தில் இருக்கு.
அவர் கடை கிடையாது, அவர் மேனேஜர்.
கடை கிடையாது, அவர் கேட்ரிங் செய்கிற இடம்.
ஆ ஓ,
ஆ ஆமாம், 30.
எலுமிச்ச பழம்
ஆமாம்.
எலுமிச்சை பழம் ஒரு புடி ஜப்பார் பாய் ஒரு வெடியா.
ஆ இது நான் மொழிக்கு வர
நல்ல டைலாகப்பா.
மொழிக்கு வர எடுத்துட்டு போயிடலாம்.
எல்லா துணியும் போட்டு தானே இருக்கு.
அது சென்டர் பர்னர்ல இது அகலமான.
காய்ஸ், ஃபைனலாக வந்து பிரியாணி முடிஞ்சிருச்சு. பிரியாணி வந்து ஓப்பன் பண்ண போகிறாரு துபாய் பாய். வா,
இந்தாங்க.
இப்போ என்ன கிளாரிட்டியாக இருக்கும்.
வேறு மாதிரி வேறு மாதிரி.
கீழே தேடுவாமா?
கீழே இருந்துடு இல்லை பாய்.
தூக்கி போடுவான்.
ஆயிலாம் கரெக்டாக இருக்கா?
சாப்பிட்டா தான் தெரியும். ஃபஸ்ட்டு பிரியாணி எனக்கு தான் கொடுத்துருக்காரு பாய். அன்பா ஆவி பறக்க ஒரு பிரியாணி. இப்போ சாப்பிட்டு நான் வந்து டேஸ்ட் சொல்கிறேன். இல்லை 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 இல்லை. என்ன பாய், இது தண்ணி இருக்கான்றதுக்காவா?
ஆமாம், இந்த லைட்டாக அந்த குறைவு தண்ணி நிற்கிற மாதிரி தெரியும்.
கீழே தண்ணி இருக்காங்க.
ஆ
சட்டி இறக்கும் போது சொட சொடன்னு சவுண்டு வரும்.
ஓகே
அது சவுண்டு வரக்கூடாது.
Sir by by
அப்போ என்ன ஆகும்னா அந்த ஈரப்பதத்தை காய காய உள்ள தண்ணி இறங்க ஆரம்பிச்சு.
சார் பேசன் கம்
ஓகே
சார் passion ready கருதும்.
Okay.
Passion இல்லை.
நம்ம வந்து சாப்பிட்டு ஒரு டேஸ்ட்டை சொல்லுவோம். இதை போய் பாருங்க.